இந்த வருஷம் எலெக்ஷன் வேற வரப்போகுது, அதனால இந்த பட்ஜெட்ல நிறைய சலுகைகளை அள்ளி கொடுக்க போறாங்கப்பா, இதனால நமக்கு நிறைய பயனுள்ளதா இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இந்த பட்ஜெட்ல ஒண்ணுமே இல்லைங்க. இந்த பட்ஜெட் ஒரு பாப்புலிஸ்டிக் பட்ஜெட்டா இருக்குன்னு பார்த்தா இந்த பட்ஜெட்ல எதுவுமே இல்லாம ஒரு சாதாரண பட்ஜெட்டா தான் வந்திருக்கு. என்ன தெளிவா சொல்லிட்டாங்கன்னா, இது இடைக்கால பட்ஜெட் தானே, திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க தானே வந்து ஆட்சிக்கு வருவோம், அப்ப வந்து நாங்க பட்ஜெட்ல நிறைய விஷயங்களை வந்து நாங்க பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு இந்த இடைக்கால பட்ஜெட்ல வந்து சாதாரண ஒரு பட்ஜெட்டா வந்து தாக்கல் பண்ணிட்டாங்கங்க. சோ இதுல என்ன எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே வந்து இருந்துச்சுன்னா, சோ எலெக்ஷன் வேற பக்கத்துல வரனால சேலரி இண்டிவிஜுவல்ஸுக்கு வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்துற மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸை வந்து கொண்டு வருவாங்க, Income tax லிமிட்டை வந்து அதிகப்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா என்ன வந்து பண்ணிட்டாங்கன்னா, Income tax tax விஷயத்துல எந்த விதமான சேஞ்சஸ்மே வந்து பண்ணல. இதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சோ அது அப்படியே வந்து கண்டினியூ ஆகும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. டாக்ஸ் பே பண்ணவங்களுக்கு மட்டும் தேங்க்ஸ்ப்பா, இவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சொல்லி முடிச்சிட்டாங்க. இதனால வந்து மாச சம்பளம் வாங்குறவங்க வந்து ரொம்பவே அப்செட்ல வந்து இருக்காங்கங்க. ஏன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, இதே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இடைக்கால பட்ஜெட் தாக்கல் பண்ணும்போதுதான் Income tax லிமிட்டை வந்து அதிகப்படுத்தினாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வருஷத்துக்கு ரெண்டரை லட்சம் சம்பாரிச்சாலே வந்து டாக்ஸ் கட்டுற மாதிரி வந்து இருந்துச்சு. அப்பதான் அந்த லிமிட்டை வந்து அதிகப்படுத்தி நீங்க வருஷத்துக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சம்பாதிக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சீங்க அப்படின்னா அப்போ வந்து டாக்ஸ் கட்டினா போதும்னு சொல்லிட்டு இந்த லிமிட்டை வந்து அதிகப்படுத்தினாங்க. இது மட்டும் இல்லாம போன தடவை கூட டாக்ஸ்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்தாங்க. அது மாதிரி இந்த தடவையும் இந்த Income tax லிமிட்டை வந்து அதிகப்படுத்துவாங்கன்னு நினைச்சோம். ஆனா அதெல்லாம் வந்து அதிகப்படுத்தாம டாக்ஸ் விஷயத்துல முன்னாடி இருந்த மாதிரிதான் இப்படி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், அப்ப இந்த பட்ஜெட்ல என்னதான் இருக்கு, ஒண்ணு கூட சிறப்பா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பட்ஜெட்ல வந்து ரெண்டு சிறப்பான விஷயங்களை வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, லட்சத்தீவுல வந்து டூரிசம் டெவலப் பண்றதுக்காண்டி கொஞ்சம் நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க. உண்மையிலே இது ஒரு சிறப்பான விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா லட்சத்தீவுல வந்து டூரிசம் வந்து நம்ம டெவலப் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தா மட்டும் பத்தாது, அதுக்கான நிதியை வந்து ஒதுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து பண்ணிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, நாங்க ஒரு கோடி வீடுகள்ல வந்து சோலார் பிளான்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ண போறோம். சோ இது மூலமா வந்து வீடுகள்ல சோலார் பிளான்ட்டை இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு மாசத்துக்கு முந்நூறு யூனிட் மின்சாரம் வரைக்கும் இலவசமா வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சோ இந்த ரெண்டு விஷயங்கள் தான் இந்த பட்ஜெட்ல சிறப்பான விஷயங்களா வந்து பார்க்கப்படுது. இது மூலமா வந்து என்ன தெரியுதுன்னா, இந்த இடைக்கால பட்ஜெட் வந்து ஒரு சாதாரண பட்ஜெட்டா தாங்க வந்து இருக்கு, பாப்புலிஸ்டிக் பட்ஜெட்டா, சலுகைகள் நிறைந்த பட்ஜெட்டா வந்து இல்ல. இது மூலமா பாஜக எவ்வளவு கான்பிடென்ட்டா இருக்காங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க தான் வந்து ஆட்சிக்கு வந்து வருவோம். சோ இப்படி இருக்கனால இந்த இடைக்கால பட்ஜெட்ல எங்களால பண்ண முடிஞ்ச விஷயத்த பண்ணிருக்கோம், அடுத்த பட்ஜெட்ல நாங்க வந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கான்பிடென்ட்டா இந்த பட்ஜெட்டை வந்து தாக்கல் பண்ணிருக்காங்க. ஏன்னா இதுல நிறைய சலுகைகளை வந்து கொடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதிர்கட்சிகளை வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீங்க வந்து தேர்தலை தோத்துருவீங்கன்னு சொல்லிட்டு பயம், இதனாலதான் சலுகைகளை வந்து அள்ளி கொடுத்துருக்கீங்க, சலுகைகளை கொடுத்தா மக்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு சொல்லிதான் இந்த மாதிரி வந்து பண்ணிருக்கீங்கன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணுவாங்க.
சோ இந்த மாதிரி விமர்சனங்கள் எல்லாத்தையுமே சந்திக்க கூடாது அப்படின்றதுக்காண்டி தான் நாங்க தெளிவா இருக்கோம்ப்பா, மக்கள் மனசுல நாங்க தான் இருக்கோம், இந்த தடவை ஆட்சிக்கும் நாங்க தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு பட்ஜெட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.